வணக்கம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டெட்டு மேக்ஸில் கேட்ட கணிதங்க கேள்விகளை பற்றி பார்த்துட்ருக்கோம். கணித கேள்விகளை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் கொஞ்சம் ஒரு முக்கியமான கணக்கு. ஒரு இரு சமபக்க செங்கோண முக்கோணத்தின் சுற்றளவு கொடுத்துட்டாங்க எனில் அதனோட பரப்பளவு கேட்குறாங்க. சுற்றளவு கொடுத்துட்டு நம்மள்ட்ட என்ன கேட்குறாங்கன்னா பரப்பளவு கேட்குறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா இரு சமபக்க செங்கோண முக்கோணத்தின் முக்கோணத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். முக்கோணத்தோட பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலான்னு தெரிஞ்சிருக்கணும். முக்கோணம்னாலே ஒரே ஃபார்முலா தான், half into B into H. இந்த பிங்கிறது எதை குறிக்குதுன்னா அவற்றின் அடி, ஹச்சுங்கிறது எதை குறிக்குதுன்னா அவற்றின் உயரம். அவற்றின் உயரம். இரு சமபக்கம்னு சொல்லிட்டோம்னா அவற்றோட அடியும் உயரமும் எப்பொழுது என்னவா இருக்கும்னா சமமாக இருக்கும். அடி நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோமோ அதுதான் அவற்றோட என்னவாகவும் இருக்கும், உயரமாகவும் இருக்கும். இரு சமபக்க செங்கோண முக்கோணத்துக்கு. ரைட். இப்போ நம்ம கையில் கொடுத்துருக்கிறது என்னென்னா சுற்றளவு. அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? சுற்றளவு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஆறு ப்ளஸ் மூணு ரூட் ரெண்டு மீட்டர். சுற்றளவுனா என்னென்னா ஒரு முக்கோணத்தோட சுற்றளவுங்கிறது என்னென்னா அதோட மூணு பக்கங்களையும் நம்ம கூட்டணும். என்ன செய்யணும்? மூணு பக்கத்தையும் கூட்டணும். மூணு பக்கங்கிறது என்னென்ன இருக்கும்னா எதிர்பக்கம் இருக்கும், அடுத்துள்ள பக்கம் இருக்கும். இது ரெண்டு பக்கங்களாக இருக்கும். மூணாவது பக்கம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏன்னா கொடுத்துருக்கிறது என்னென்னா செங்கோண முக்கோணம். செங்கோண முக்கோணத்தோட இன்னொரு பக்கம், அதாவது முக்கியமான பக்கம் என்னவா இருக்கும்னா கர்ணமாக இருக்கும். என்னவா இருக்கும்? கர்ணமாக இருக்கும். நம்ம பத்தாவதுல படிச்சிருப்போம், பித்தாகரஸ் தேற்றம்னு சொல்லுவோம். பித்தாகரஸ் தேற்றத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா செங்கோண முக்கோணத்தில் கர்ணம்ங்கிறது யாருன்னு சொல்லுவாங்கன்னா ரெண்டு பக்கத்தையும் ஸ்கொயர்டு பண்ணி கூட்டி கிடைக்கிறது தான். கூட்டி அவற்றோட வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிறோம்ல, அவன் தான் கர்ணம். அதாவது என்னென்னா மறுபடியும் சொல்கிறேன், செங்கோண முக்கோணத்தில் கர்ணம்ங்கிறது யாருன்னா மற்ற ரெண்டு பக்கங்களோட வர்க்கங்களோட கூட்டுத்தொகைக்கு வர்க்கமூலம் எடுத்தால் கிடைக்கிறவன் யாருன்னா அவன் தான் கர்ணம். நான் இங்கே எனக்கு பக்கம் எதுனே தெரியாது. அந்த பக்கத்தை நான் என்னன்னு வச்சுக்கிறேன்னா ஏன்னு வச்சுக்கிறேன். பக்கத்தை நான் என்னென்னு வச்சுக்கிறேன்? ஏன்னு வச்சுக்கிறேன். நான் அந்த பக்கத்தை மட்டும் கண்டுபிடிச்சா எனக்கு கணக்கே முடிஞ்சிருச்சு. ரைட். இந்த பக்கத்தை நான் என்னென்னு வச்சுக்கிறேன்? ஏன்னு வச்சுக்கிறேன். இந்த பக்கத்தை முக்கியமான பக்கம் யாரும் நம்ம இப்போ இவ்வளோ நேரம் நம்ம பேசிகிட்டு இருந்தோம்னா கர்ணம். கர்ணம்ங்கிறது என்ன? மற்ற ரெண்டு பக்கங்களை ஸ்கொயர்டு பண்ணி அவனுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? அவற்றை கூட்டி அவற்றை நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? வர்க்கமூலம் கண்டுபிடிக்கணும். வர்க்கமூலங்கிறது என்னது? ரூட்டு. ஏ ஸ்கொயரையும் ஏ ஸ்கொயரையும் கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டு ஏ ஸ்கொயர். ஏ ஸ்கொயர் ஏ ஸ்கொயரையும் கூட்டினா என்ன கிடைக்கும்? ரெண்டு ஏ ஸ்கொயர். இதுலேருந்து இந்த ரூட்டும் இந்த ஸ்கொயரும் கேன்சல் ஆகி ஏ வெளியில் வந்துடுவான். யார் மட்டும் வெளியில் வர மாட்டானா? ரூட் ரெண்டு வெளியில் வர மாட்டான். அப்போ கர்ணம்ங்கிறது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா ரூட் ரெண்டு ஏ. கர்ணம்ங்கிறது நம்மளுக்கு என்ன கிடைக்குது? ரூட் ரெண்டு ஏ. மறுபடியும் சொன்னேன், சுற்றளவுங்கிறது என்னது? சுற்றளவுன்னு என்ன கொடுத்துருக்காங்க? ஆறு ப்ளஸ் மூணு ரூட் ரெண்டு மீட்டர் கொடுத்துருக்காங்களா? இப்போ சுற்றளவுனா நம்மளுக்கு என்ன? மூணு பக்கத்தையும் சுற்றி வரப்போ மூணு பக்கத்தோட மதிப்புகளையும் கூட்டினா கிடைக்கிறது தான் சுற்றளவு. மூணு பக்கம்னா யார்? எதிர்பக்கம், இவன் அடுத்துள்ள பக்கம், இன்னொரு பக்கம்ங்கிறது கண்டிப்பாக செங்கோணம் முக்கோணங்கிறதுனால மூணாவது பக்கம் என்னவா இருக்கும்னா கர்ணமாக இருக்கும்.
ஈக்குவல் டு ஆறு ப்ளஸ் மூணு ரூட் ரெண்டு. இங்கே பாருங்கள், ஒரு ஏ ரெண்டு ஏ, இதை மூணு ஏன்னு கூட்டிடக்கூடாது. இவன் எதில் இருக்கான்னா மூலங்களில் இருக்கான். அப்போ இவனை விட்டுறணும். ஒரு ஏவையும் இன்னொரு ஏவையும் கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டு ஏ ப்ளஸ் ரூட் ரெண்டு ஏ ஈக்குவல் டு இந்த ரெண்டுலையுமே இருக்க நம்பரில் எது சின்ன நம்பர்னு பார்க்கணும். மூணு. இந்த சின்ன நம்பரோட வாய்ப்பாடில் இந்த ஆறு கிடைக்குமான்னு பார்க்கணும். ஓர் மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு. அப்போ சின்ன நம்பரோட வாய்ப்பாடில் இந்த பெரிய நம்பர் கிடைச்சாலும் அந்த சின்ன நம்பரை வெளியில் எடுத்துடணும். காமனாக எடுத்துட்டேன்னா இங்கே பேலன்ஸ் யார் இருப்பான்னு பாருங்கள். ரெண்டு ப்ளஸ்ஸு இங்கே யாருமே இருக்க மாட்டான், யார் மட்டும்தான் இருப்பா? ரூட் ரெண்டு. இப்போ ரெண்டுலேயுமே பாருங்கள் என்ன லெட்டர் பொதுவாக இருக்குது? ஏ. இங்கே யார் மட்டும் பேலன்ஸ் இருப்பா? ரெண்டு. இங்கே யார் பேலன்ஸ் இருப்பா? ரூட் ரெண்டு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுக்கு யாரோட மதிப்பை மட்டும் கண்டுபிடிக்கணும். ஏவோட மதிப்பை கண்டுபிடிச்சா கணக்கு முடிஞ்சு போச்சு. இங்கே இருக்க ரெண்டு ரூட் ரெண்டு இங்கே இருக்கானா? இருக்கான். அப்போ இது ரெண்டுமே என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். அப்போ இங்கே ஏ இருப்பான், இங்கே யார் மட்டும்தான் இருப்பா? மூணு இருப்பாங்க. அப்போ ஏவோட மதிப்பு என்ன ஆயிடுது? மூணு ஆயிடுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செங்கோ இரு சமபக்க செங்கோண முக்கோணத்தில் அவற்றின் அடியும் உயரமும் எப்படி இருக்கும்? சமமாக இருக்கும். அப்போ நேராக ஃபார்முலாவுக்கு போயிடுவோமா? இரு சமபக்க செங்கோண முக்கோணத்தின் பரப்பு என்ன கண்டுபிடிக்கணும்? பரப்பு. பரப்புக்கு என்ன formula? Half into B into H. இங்கே பியும் ஹச்சும் எப்படி இருக்கும்னா ஈக்குவலாக இருக்கும். பியும் ஹச் எப்படி இருக்கும்? ஈக்குவலாக இருக்கும். நம்ம பிங்கிறது இப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மூணு. அப்போ அவனும் என்னவா இருப்பான்? உயரமும் மூணாக இருப்பான். மூணே மூணே பேருக்குங்க ஒம்பது. அப்போ இதுக்கான விடை ஒம்பது பை ரெண்டு. இவற்றுக்கான விடை என்ன இருக்கும்? ஒம்பது பை ரெண்டு. இந்த ஒம்பது பை ரெண்டு பின்ன வடிவில் அங்கே கேள்வியில் கொடுத்துருக்கானான்னு போய் பார்க்குறோம். கேள்வியில் இல்லை. ஒன்று நாலு புள்ளி அஞ்சு, அஞ்சு புள்ளி நாலு, ஒம்பது, எண்பத்தொன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஒம்பது பை ரெண்டுக்கு பதிலாக ஒவ்வொரு நம்பரையும் ரெண்டால் வகுக்கிறோங்கிறது என்ன ஆக்குறோன்னு அர்த்தம்? பாதி ஆக்குறோன்னு அர்த்தம். ஒம்போதில் பாதி எவ்வளோனா நாலு புள்ளி அஞ்சு மீட்டர் ஸ்கொயர்டு. பரப்புங்கிறப்ப என்ன போட்டுக்கணும்? Metre square. அப்போ இதற்கான விடை என்னென்னா விடை நாலு புள்ளி அஞ்சு. இந்த விடை நாலு புள்ளி அஞ்சுங்கிறது எங்கே இருக்குன்னா அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஒம்பது பை ரெண்டு கடை பதிலாக நாலு புள்ளி அஞ்சு ஆப்ஷன் ஏ. நன்றி.